இன்னைக்கு நான் இந்த அழகான பூக்களை வச்சு தாத்தாவுடைய ரூமை அலங்கரிக்க போறேன். இந்த மாதிரி பூக்களை தாத்தா மட்டும் இன்னைக்கு நுகர்ந்தாரு, இந்த பூவோட வாசனையில மயங்கிருவாரு. இந்த மாதிரியான பூக்கள் இந்த சுத்து வட்டாரத்துல வேற எங்கேயுமே கிடைக்காது. அதனால நிறைய பூக்களை எடுத்துட்டு போக போறேன். <laughs> என்ன குடுகுடுன்னு சத்தம் கேக்குது? நான் வீட்ல இருந்து கிளம்பும் போது சாப்பிட்டுட்டு தானே வந்தேன். இல்லையே, இந்த சத்தம் எங்கேயோ வெளியில இருந்து தானே கேக்குற மாதிரி இருக்கே. அடடா, நல்லது செஞ்சா நல்லது தானே நடக்கணும். இந்த வாழ்க்கை என்ன வெடிக்கிற மாதிரி இருக்கே.
<laughs> ஹலோ, நான் தான் ஜாதுகர் ஜுவாலா முகி. ஆனா நான் ரொம்ப கவலையோட இருக்கேன். அதனால நான் கொஞ்சம் விளையாடவா?
விளையாடு. நீ விளையாடக்கூடாதுன்னு நான் எப்படி சொல்ல முடியும்?
<laughs> Thank you. இந்த விளையாட்டு நல்லா இருக்குல்ல? நீ என்ஜாய் பண்ணல?
என்னது என்ஜாய் பண்ணனா? நல்லது செஞ்சா நல்லதுதான் நடக்கும். நான் இப்ப எங்க இருந்து கிளம்புறேன்.
இப்பதான் என்னோட விளையாட்ட ஆரம்பிச்சேன், அதுக்குள்ள அவன் ஓடி போயிட்டான். சரி, அவனை நான் ஃபாலோ பண்றேன்.
ம் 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 ம்
ஆ, ஆ, ம். ஓடுங்க, எல்லாரும் ஓடுங்க.
நீ யாரு?
நான் தான் ஜாதுகர் ஜுவாலா முகி. ஆனா நான் ரொம்ப கவலையோட இருக்கேன். நான் கொஞ்சம் உங்களோட விளையாடலாமா?
விளையாடு விளையாடு.
Thank you.
ம்.
யாராவது எங்களை காப்பாத்துங்களேன்.
சீக்கிரம்
ஏன் இப்படி பண்றீங்க அங்கிள்? காரணமே இல்லாம ஏன் எல்லாரும் எரிச்சிட்டு இருக்கீங்க?
என்னோட பேர் ஜாதுகர் ஜுவாலாமுகி. ஆனா நான் ரொம்ப கவலையா இருக்கேன். நான் இங்க கொஞ்சம் விளையாடிக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். நான் விளையாட்ட ஆரம்பிக்கும் போது அவங்க தானாவே எரிஞ்சிடுறாங்க.
ஆ
நான் என்ன பண்றது சொல்லு? நீ என் விளையாட்ட பாக்குறியா? இப்ப பாரு.
மைரா, வருண், பாத்து.
அட, நல்லது செஞ்சா நல்லதே நடக்கும், ஆனா எனக்கு கெட்டதே நடக்குதே. ஜாதுகுரண்ணா, என் கூட தான் நீங்க ஏற்கனவே விளையாடிட்டீங்கல்ல, அது உங்களுக்கு போதாதா? இந்த தடவை என்ன மன்னிச்சு விட்டுருங்கள.
<laughs> விளையாட்டு நல்லா இருக்கு.
ம்
போ, போய் வேற எங்கேயாவது விளையாட. என்கிட்ட மட்டும் சண்டை போடணும்னு நினைக்காத. ஏன்னா உன்னால என்கிட்ட மோத முடியாத.
ஜாதுகர் ஜுவாலாமுகி, ருத்ராவோட வயசை பார்த்து ருத்ராவோட மேஜிக்ல சந்தேகப்படாதீங்க. பாய்ஸ் காசு பாய்ஸ் கா சக்கு.
நீ சின்ன பையன், உன்னை விட்டுலான்னு நினைச்சேன். ஆனா நீ என் கூட சண்டை போடணும்னு ஆசைப்படுற. சரி வா. இதுக்கப்புறம் உங்க யாரையும் நான் விட்டு வைக்க மாட்டேன்.
ஜாதுகர் ஜுவாலாமுகி, உன்னோட விளையாட்டை வேற எங்கேயாவது போய் வச்சுக்க. ஏன்னா இந்த ஜெய்சிங் சௌஹான் தன்னோட சன் சிட்டியோட பாதுகாப்புக்காக என்ன வேணாலும் செய்வான்.
ஜெய்சிங் சௌகான், நான் சும்மா விளையாட்டுக்கு தான் இதெல்லாம் பண்ணேன். ஆனா என் விளையாட்டுல நீ நடுவுல வந்துட்ட. சாரி கேளு, சாரி கேளுன்னு சொன்னேன். சாரி கேட்கலனா எனக்கு கோபம் அதிகமா வந்துடும்.
நான் சாரி சொல்லணுமா? இங்க தப்பு பண்ணது நீதான். தப்பு பண்ண நீதான் எங்க கிட்ட சாரி கேட்கணும். இப்போ உடனே நீ இந்த இடத்தை விட்டு போயிடு.
என்கிட்ட என்ன சொன்ன? நான் சாரி கேட்கணுமா? இந்த ஜாதக ஜுவாலாமுகி சாரி கேட்கணுமா?
இல்ல, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இபைஸ்கா ஜிபைஸ்கா சகூம் ஃப்ரீசோ.
இல்ல இல்ல.
ஜாதுகர் ஜுவாலாமுகி, நான் சொல்றத கவனமா கேட்டுக்கோ. இந்த ஜெய்சிங் சௌஹான் இங்க இருக்கிற வரைக்கும் சன் சிட்டியை யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. அதை என்னைக்கு மறந்துடாத.
ஜெய்சிங் சௌகான், நீ இந்த சன் சிட்டில இருக்கிற வரைக்கும் என்னால இங்க சுத்தமா விளையாடவே முடியாது. நீ இந்த சன் சிட்டில இருக்கவே கூடாது.
பசங்களா, இந்தாங்க, நான் உங்களுக்காக ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட் ஜூஸ் போட்டு கொண்டு வந்திருக்கேன்.
Thank you.
<laughs>
சூப்பரா இருந்துச்சு.
ருத்ரா, உன்னை நினைச்ச எனக்கு பெருமையா இருக்கு. இன்னைக்கு நீ ரொம்ப தைரியமா மேஜிக் பண்ணி எனக்கு துணையா இருந்த.
Thank you தாத்தா. தாத்தா, ஜுவாலாமுக்கியோட உடம்பு சுத்தி ஃபயர் பால் இருக்கிற மாதிரி நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அவன் மேல கொஞ்சம் தண்ணி ஊத்துறதெல்லாம் வேலையே செய்ய மாட்டேங்குது. அவன் திரும்பி வந்துட்டானா அவனை நாங்க எப்படி கண்ட்ரோல் பண்றது?
ருத்ரா, முதல்ல நீ தண்ணிய கண்ட்ரோல் பண்ண கத்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நீ அதை கத்துக்கிட்டன்னா ஜாதுகர் ஜுவாலாமுகிய ரொம்ப ஈஸியா உன்னால கண்ட்ரோல் பண்ணிட முடியும்.
எனக்கு புரிஞ்சிடுச்சு தாத்தா. ஆனா அதை எப்படி செய்யறது?
இது ரொம்ப ஈஸி தான். ஆனா எல்லா பிரச்சனைகளையும் கடக்க முதல் மந்திரம் என்ன? எங்க அதை சொல்லு பார்க்கலாம்.
அது என்னன்னு எனக்கு தெரியும் தாத்தா. Focus and believe.
Rudra, ரெண்டாவது மந்திரத்தை கவனமா கேளு. இந்த மந்திரத்தை சொன்னேன்னா பூமிக்குள்ள இருக்கிற தண்ணியை உன்னால வெளியே கொண்டு வர முடியும்.
முதலாவது மந்திரம் ஃபோக்கஸ் அண்ட் பிலீவ். ரெண்டாவது மந்திரத்தையும் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா ஆபத்தான நேரத்துல என்ன நானே காப்பாத்திக்க முடியல.
இபைஸ்கா ஜிபைஸ்கா வாட்டர் ஃபவுண்டனோ.
அட என்ன பண்ணிருக்கீங்க தாத்தா? தாத்தா, என்ன எதுக்காக தண்ணி மேல படுக்க வச்சீங்க?
ரங்கீலா, என்ன வசமா மாட்டிக்கிட்டியா? மறைஞ்சிருந்து மந்திரத்தை கத்துக்கிறது நீ எப்பதான் விடுவ? அதை விடாத வரைக்கும் உனக்கு இதுதான் கதி.
பிளீஸ் தாத்தா, என்ன கீழே இறக்கி விடுங்க, இறக்கி விடுங்க. அச்சோ, என் இடுப்பு உடஞ்சிருச்சு.
அடேங்கப்பா. வாவ் ஜெய்சிங், உன்னோட அரண்மனை ரொம்ப அருமையா இருக்க. நீ எங்க இருக்க? இங்க இருக்கியா? என்ன நீ அவமானப்படுத்தினல்ல, உன்னை பழி வாங்கறதுக்காக தான் இங்க வந்திருக்க.
என்ன இதெல்லாம்? என்ன எங்க கூட்டிட்டு போற?
நீ அதுக்குள்ள எழுந்துட்டியா? இது நான் உனக்காக அமைச்ச ஒரு ஜெயில். இதுல இருந்து உன்னால வெளியில வர முடியாத, இத உன்னால தொடக்கூட முடியாத. நான் பாட்டுக்கு சும்மா ஏதோ விளையாடிக்கிட்டு இருந்தேன். ஆனா அந்த விளையாட்டை நீ சண்டையா மாத்திட்ட. அதனால தான் உன்னை இதுல அடைச்சு வச்சிருக்க. இதுக்கப்புறம் என்னோட விளையாட்டை உன்னால தடுக்க முடியாது ஜெய்சிங் சௌகான். உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கா? என்ன எதுவும் பேசாம அமைதியா இருக்க?
ஜுவாலாமுகி, நான் உன்னை கண்டிப்பா விட மாட்டேன். இபைஸ்கா ஜிபைஸ்கா சகோம் டிசப்பியர்.
நீ மாட்டிக்கிட்டுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் என்கிட்ட மோதணும்னு நினைக்கிறல்ல? உன்னோட இந்த மேஜிக் எல்லாம் இந்த சிறைக்குள்ள வேலைக்காகாத. இப்போ நீ ரெஸ்ட் எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனால நல்லா தூங்கு தூங்கு.
தாத்தா, என்ன பண்ற நீ? ஒழுங்கா தாத்தாவை விட்டுரு.
ரங்கீலா எதுக்காக இங்க படுத்துட்டு இருக்காரு? ரங்கீலா, எழுந்துருங்க, எழுந்துருங்க.
ருத்ரா, ருத்ரா, தாத்தாவை அவன் கடத்திட்டு போயிட்டான். அவன் கடத்திட்டு போயிட்டான். அந்த ஜுவாலாமுகி தாத்தாவை கடத்திட்டு போயிட்டான்.
என்ன?
ருத்ரா, நம்ம தாத்தாவை தேட வெளியில வந்துட்டோம். ஆனா தாத்தாவை எங்க தேடுறது?
ரங்கீலா ஃபர்ஸ்ட் டைம் ஜாதுகர் ஜுவாலாமுகிய வால்கனோல இருந்து வெளியே வரத பாத்திருக்காரு. அவன் தாத்தாவை அங்கதான் கூட்டிட்டு போயிருப்பான்.
அவன் ரொம்ப சக்தி வாய்ந்தவனாச்சே, அவன் கிட்ட நம்மளால எப்படி மோத முடியும்?
தாத்தா சொன்ன ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோ. நம்ம மேல நம்மளுக்கு நம்பிக்கை இருந்தா நம்மளால எது வேணா பண்ண முடியும். தாத்தாவோட குரு மந்திரம் என்னன்னு சொல்லு பாப்போம்.
Focus and believe.
அங்க பாரு, வால்கனோ.
ருத்ரா, தாத்தா அங்க இருக்காரு.
அந்த மாயக்காரனும் இங்கேயும் எங்கேயோ தான் இருப்பான். நான் சொல்றதை கேளுங்க. ஓகே?
எஸ். தாத்தா,
தாத்தா, எழுந்திருங்க.
தாத்தா
தாத்தா எழுந்திருங்க, நாங்க வந்துட்டோம்.
தாத்தா.
ஓஹோ, சரியா இடத்தை கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டீங்க. தாத்தாவை கூட்டிட்டு போகலான்னு வந்தீங்களா? இப்போ என்னோட இடத்துக்கு நீங்களா தானா வந்து மாட்டிக்கிட்டீங்களே. இப்போ உங்க ரெண்டு பேரு கூடயும் நான் விளையாட போறேன். தாத்தா, உங்களுக்கு கேக்குதா? அடடா, அவரால் எப்படி கேட்க முடியும்? அவர்தான் ஆழமான தூக்கத்துல இருக்காரே. எங்க இவ்வளவு அவசரமா ஓடுறீங்க? உங்க தாத்தாவை காப்பாத்த மாட்டீங்களா? வாங்க வாங்க, உங்க தாத்தாவை காப்பாத்துங்க.
பாய்ஸ்கா பாய்ஸ்கா டிசிபேரோ பாய்ஸ்கா பாய்ஸ்கா டிசிபேரோ பாய்ஸ்கா பாய்ஸ்கா டிசிபேரோ பாய்ஸ்கா பாய்ஸ்கா டிசிபேரோ. என்ன பண்றது? இந்த சிறையை என்னால உடைக்க முடியலையே. மைரா ஒரு நாளையும் ரொம்ப நேரம் அந்த ஜுவாலாமுகியோட போராட முடியாது. இப்ப என்கிட்ட ஒரே வழிதான் இருக்கு. யா
சீக்கிரமா வா. வேண்டாம் வருண், வா, இங்க இருந்து சீக்கிரமா போயிடலாம். ஆ ஆ ஆ ஆ ஆ
ஓடுங்க ஓடுங்க. இந்த விளையாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ
மைரா பாத்து.
ஆ ஆ ஆ. இப்ப என்ன பண்றது? நம்ம மாட்டிக்கிட்டோம்.
ஒரு நிமிஷம், இங்க ரெண்டு பசங்க தான் இருக்காங்க. இன்னொரு பையன் இருப்பானே, அந்த மூணாவது பையனோட பேரு என்னவா இருக்கும்? ருத்ரா. அவன் எங்க போனா? ஏமாத்திருக்கீங்கல்ல? இவ்வளவு நேரம் உங்க கூட நான் விளையாடணும்னு நினைச்சேன். ஆனா நீங்க தான் எனக்கு விளையாட்டு காட்டியிருக்கீங்க. என்ன திசை திருப்பி உங்க பக்கம் கூட்டிட்டு வந்திருக்கீங்க. அந்த மூணாவது பையன் எங்க?
ஹா ஹியா ஹா ஹியா
ருத்ரா, உன் தாத்தாவை நீ காப்பாத்த வந்திருக்கியாப்பா? நீ ரொம்ப தைரியசாலியான பையன்தான். எனக்கு தைரியசாலிங்கன்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு உன் கூட விளையாடினா நல்லா என்ஜாய் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். சரி, என்னோட விளையாட்டை இப்ப ஆரம்பிக்கவா? தப்பா நினைக்காதீங்க.
ஹா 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 ஹியா ஹா.
Ibaska Zibaska water fountain.
இந்த தண்ணியால என்ன ரொம்ப நேரம் தடுத்து நிறுத்த முடியாது ருத்ரா.
Ibaska Zibaska water fountain. Ibaska Zibaska boom chick chick boom.
எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்டயே நீ விளையாடி இருப்ப ருத்ரா. இப்ப பாரு. இன்னைக்கு என்னோட சக்திக்கு என்ன ஆச்சு? என்னோட மேஜிக் வேலை செய்ய மாட்டேங்குதே.
ஜாதுகர் ஜுவாலாமுகி, உன் உடம்புக்குள்ள நிறைய தண்ணி போயிடுச்சு. அதனாலதான் உன்கிட்ட எந்த சக்தியும் இல்ல. இதுக்கப்புறம் உன்னால எந்த மேஜிக்கும் பண்ண முடியாது.
என்ன?
ஜாதுகர் ஜுவாலாமுகி, என்ன ருத்ரா கிட்ட சண்டை போட்டு தோத்துட்டியா? உன்னோட சக்தியை நீ இன்னைக்கு முழுசா இழந்துட்டியா? இங்க இருந்து போயிடு. திரும்ப இந்த சன் சிட்டி பக்கம் வரணும்னு நினைச்சு கூட பார்க்காத. நான் இல்லைன்னா என்ன, சன் சிட்டியோட பாதுகாப்புக்காக ருத்ரா இருக்கா. இவன் இருக்கிற வரைக்கும் சன் சிட்டிக்கு எதுவும் ஆகாது. ருத்ரா, ரொம்ப நல்ல காரியம் பண்ண. <laughs>